அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் பெயர் போன்கால். எழுத்தாளர் திரு து. விஜயகுமார். சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். நள்ளிரவு 12 மணி. ஃபோன் அலறியது. ஹலோ டாக்டர், நான் நர்மதா பேசுகிறேன். சொல்லுமா, என்ன இந்த நேரத்தில்? நீங்கள் உடனே எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா? நான் உங்களோட ஃபேமிலி டாக்டர் தான். ஃபேமிலி இல்லை, இப்போ வந்தால் நல்லா இருக்காதே. ஐயோ டாக்டர், ரொம்ப வழியாதீங்க, அவருக்கு உடம்பு முடியல, உடனே கிளம்பி வாங்க. அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. என்னம்மா ஆச்சு கணேசனுக்கு? நீங்களே வந்து பாருங்க, சீக்கிரம், குயிக். ஃபோன் அணைத்தது. கனவா நினவா எதுவா இருந்தாலும் சரி, உடனே கணேசன் வீட்டுக்கு போக வேண்டியது தான். அவசர அவசரமாக கிளம்பினார் டாக்டர். கார் வேகமாக சென்றது. அடுத்த அரை மணி நேரத்தில் கணேசனின் வீட்டு காரிடாரில் கார் நின்றது. நின்றது என்று சொல்ல முடியாது, அவ்வளவு நெரிசல். கொஞ்சம் ஓரமாக இடமிருந்தது. கணேசன் இவ்வளவு கார் வாங்கியிருப்பானா? அப்ப இனி ஆஸ்பத்திரி பில்லை ஏற்றிட வேண்டியதுதான் யோசித்து கொண்டே ஹாலுக்குள் நுழைந்தார். அங்கு ஏற்கனவே 4 பேர் சோஃபாவை நிறைத்திருந்தனர். என்ன கணேஷ், என்ன ஆச்சு உனக்கு? உடம்பு சரியில்லை, நர்மதா ஃபோன் பண்ணினாங்களே. டாக்டர், உங்களுக்குமா? கணேசன் பதற்றமாய் கேட்டான். எனக்குமானா? வேற யாருக்கும் ஃபோன் பண்ணினாங்களா? டாக்டர் கேட்டார். ஆமா சார், இப்படித்தான் இவங்களுக்கும் நர்மதா ஃபோன் பண்ணி வர வச்சிட்டா. டாக்டர் அவர்களை பார்த்தார். அவர்கள் கணேசனின் நண்பர்கள். ஓ, இவர்களின் கார் தான் வெளியே நின்றது. டாக்டர் அவர்களை புரியாமல் பார்த்தபடி, கணேஷ், நர்மதா இப்ப எங்கே என கேட்டார். அவ அந்த ரூம்குள்ள தான் இருக்கா சார். கதவை தட்டினாலும் திறக்க மாட்டேங்கிறா. இன்னும் வேற யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ண போறாளோ? எப்படியாச்சும் அவங்க வேற யாருக்கும் ஃபோன் பண்ணாம தடுத்துடணும், டாக்டர் சொன்னார். எப்படி சார் முடியும்? கணேசன் கேட்டார். டாக்டர் கொஞ்சம் நேரம் யோசித்தார். ஏதோ யோசனை வந்தவராக, நம்ம எல்லாரும் நர்மதாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். அவங்க ஃபோன் எங்கேஜ்டா இருந்தா யாருக்கும் ஃபோன் பண்ண முடியாது, தானா வெளியில வருவாங்க. முதல்ல கணேசன், நீங்க நர்மதாவுக்கு ஃபோன் பண்ணுங்க. கணேசன் நர்மதாவுக்கு ஃபோன் பண்ண எங்கேஜாக இருந்தது. அப்போ இப்ப யார் கூப்பிட்டு தொலைக்க போறாளோ? கணேசன் சொல்லி முடிப்பதற்குள் நர்மதா வெளியே வந்தாள். ஏங்க இப்ப எனக்கு கால் பண்ணீங்க என்று கேட்டவாறு வந்தவளுக்கு ஹாலில் இருப்பவர்களை பார்த்ததும் தயக்கத்துடன், இவங்க எல்லாம் இந்த நேரத்துல எதுக்காக வந்திருக்காங்க என கேட்டாள். அனைவருக்கும் முகத்திலும் ஈ ஆடவில்லை. அது நள்ளிரவு, கொசு ஆடவில்லை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். டாக்டர் தான், நீ தானேம்மா கணேசனுக்கு உடம்பு சரியில்லை வாங்கன்னு சொல்லி கால் பண்ணின. நானா? இல்லையே. குழம்பியபடி நர்மதா அனைவரையும் பார்த்தாள். ஏமா எங்க எல்லாரையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இப்ப இல்லைங்கிறியே, இப்ப கூட உன் ஃபோன் எங்கேஜ்டா தானே இருந்தது, யாருக்கு ஃபோன் பண்ண? டாக்டர் கேட்டார். ஐயோ சார், நான் எங்க அம்மா கிட்ட தான் 1 மணி நேரமா பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படியா? கணேஷ், நர்மதா ஃபோனை செக் பண்ணு. கணேசன் நர்மதாவின் ஃபோனை வாங்கி பார்த்தான். கடைசியாக உங்க அம்மாவிடம் பேசியதாகத்தான் கால் லிஸ்ட் காட்டியது. ஏங்க உங்களுக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணிதாதா சொல்றீங்களே, உங்க ஃபோனை முதல்ல செக் பண்ணுங்க.
ஆமா, இல்லை என சொன்னபடியே டாக்டர் உள்பட கணேசனின் 4 நண்பர்களும் அவர்கள் கால் லிஸ்டை செக் செய்தார்கள். அவர்களிடம் பேசியது நர்மதாவின் ஃபோன் நம்பரே இல்லை. அது ஏதோ புதிய எண்ணாக இருந்தது. அது யாராக இருக்கும்? எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? ஒரே நேரத்தில் கணேசனுக்கு உடம்பு சரியில்லை என நால்வரையும் ஃபோன் செய்து வர சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அனைவரும் குழம்பினர். அதே நேரத்தில் ரயில் நிலையத்தில் நள்ளிரவு 1:30 மணி தொடர் வண்டியில் டாக்டரின் மகளும் கணேசனின் நண்பர் ஒருவனின் மகனும் சென்று கொண்டிருந்தனர். நாளை அவர்களின் திருமணத்திற்காக. நாம குழம்பிய குழப்பத்தில் அவர்கள் தெளிந்து நம்மை காணவில்லை என தேடுவதற்குள் என் தாலி உன் கழுத்தில் இருக்கும் என அவன் சொல்லியபடி அவளின் கழுத்தை நெருங்கினான். நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.